இன்னையிலிருந்து நீங்க ஆவிக்குரிய முயற்சி எடுங்க. அந்த முயற்சி எடுக்கிறவனுக்கு தான் கர்த்தர் உதவி செய்வார். ஆமென். சோம்பேறிகளுக்கு கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? உதவி செய்யவே மாட்டார். முயற்சி எடுங்க. எதுவுமே முடியலன்னு உட்காரக்கூடாது. ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? நம்மளை கீழே இருந்து தூக்கி எடுத்து நிக்க வச்சு நடக்க அப்படிலாம் எழும்புடா மேலன்றார். என்ன செய்? தூசிய உதறிட்டு எழும்பு. லாசருவை நான் வெளியே கொண்டு வர்றேன், ஆனா முதல்ல நீங்க என்ன செய்யணும்? கல்லை எடுக்கணும். ஏன் ஆண்டவர் கல்லை எடுக்க தெரியாதா? தெரியும். ஆனா நீங்களும் நானும் எடுக்கிற முயற்சியை பார்த்து அதிலே கர்த்தர் அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவரால முடியாதது ஒன்றுமே இல்லை. ஆனால் சர்வ வல்லமையையும் என்னுடைய கொஞ்ச விசுவாசத்தையும் முயற்சியும் இணைத்து கர்த்தர் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். ஆமென். குஷ்டரோகியை பார்த்து என்ன கேட்டாரு? நான் உன்னை குணமாக்குவேன், நீ நம்புறியாடா, விசுவாசிக்கிறியா? ஏன் கேட்டாரு? அவர் ஒரு வார்த்தை சொன்னா அவன் எந்திரிச்சு போயிருவானே, சுகமாயிரும். அவருடைய விசுவாசத்தையும் இணைத்து கர்த்தர் முயற்சி செய்ய, அற்புதம் செய்ய விரும்புகிறார். முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருந்தான். அவங்ககிட்ட போய் ஆண்டவர் என்ன சொன்னாரு? அவனை தூக்கி நிறுத்தி அப்படிலாம் செய்யல, எழுந்து உன் படுக்கையே. அவனுடைய விசுவாசம் இவருடைய வல்லமை ரெண்டும் இணைந்தால் தான் அற்புதம் நடக்கும். ஆமீன். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்போ விசுவாசத்தோடு நம்முடைய முயற்சியும் இணைத்தால் கர்த்தர் நம்மை தூக்கி எடுத்து கன்மலையின் மேலே நிற்க வைப்பார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. சோ ஆவிக்குரிய முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். சரி, மூணாவது வசனம் பாருங்க. இப்ப எல்லாரும் சரி நீங்க போங்கன்னு சொல்லியாச்சு, எல்லாரும் போறாங்க. ஆனால் அவர்களில் ஒருவன் ஓடி வந்து சொல்றான். என்ன சொல்றான்? நீரும் எங்களோடு வரணும். அதுக்கு என்ன அர்த்தம்? நான் மட்டும் முயற்சி செய்யல, நீர் கூட இருந்தாதான் அது நடக்கும். மாம்ச முயற்சி அல்ல, ஆண்டவருடைய உதவியும் எனக்கு தேவை. ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய பேர் மாம்சத்துல முயற்சி எடுப்பாங்க, தோற்று போயிருவாங்க. ஆனா கர்த்தருடைய கரம் கூட இருந்தாதான் அந்த காரியத்துல ஒரு பெரிய வெற்றி வரும். ஹalleluya. மாம்ச முயற்சி அற்ப பிரயோஜனமானது. சோ ஆண்டவர் நமக்கு அப்போ ஆண் எதை செய்தாலும் ஆண்டவரை பார்ட்னர் ஆக்கிடணும். நீர் என்னோடு கூட வரணும். உங்க பிசினஸா இருந்தாலும் உங்களுடைய ஸ்டடீஸா இருந்தாலும் எல்லா காரியத்திலும் ஆண்டவரை முதன்மையாக வைத்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வெட்கப்படாமல் உங்களை நடத்துவார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க.
ஹல்லேலூயா. கவனிங்க, ஏன்னா அதை தியானிக்கும் போது நீரும் என்னோடு வரணும்னு சொல்லி ஒரே ஒருத்தன் தான் கேட்டான். இவன் தான் அந்த கோடாரியை தவற விட்டிருக்க வேண்டும். அப்ப நீங்க கேட்கலாம், என்னையா இயேசு கூட வந்தா இழந்து போக இழப்பு வருமானா? வரும். கானா ஒரு கல்யாண வீட்டுல இயேசுவும் அவருடைய சீஷரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். They were called. ஆனா அடுத்த வசனம் எழுதியிருக்கு, திராட்சரசம். இயேசு அழைச்ச அற்புதம் நீங்க, இப்ப குறைவு வந்துருச்சு. இயேசு கூட வந்தா அற்புதம் நடக்கும் நீங்க, கோடாரி தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. குறைவு வரும், இழப்புகள் வரும். ஆனால் அவர் கூட இருந்தால் அந்த குறைவை எல்லாம் நிறைவாக்குவார். நீ இழந்து போனதெல்லாம் உனக்கு திரும்ப தருவார். நம்புறவங்க மட்டும் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நீ என்னென்ன இழந்தையோ, என்னென்ன இழந்து போனையோ அதெல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு திரும்ப தர அவர் சர்வ வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் லூக்கா பத்தொன்பது பத்து சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார் என்று bible சொல்லுகிறது. நல்ல கவனிங்க. அப்போ இந்த எலிசா கூட போனார். கூட போனோடனே எல்லாரும் மரத்தை வெட்டுறாங்க. ஆனா ஒருத்த மட்டும் என்ன செய்யறான்? வெட்டும் போது கோடரி தண்ணீர்ல விழுந்துருச்சு. அவன் கத்துறான், ஐயோ ஆண்டவனே, இரவலாக வாங்கப்பட்டது. நல்ல கவனிங்க, ஒரு காரியத்தை நான் சொல்றேன். ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் கிருபைகளை தந்திருக்கிறார். தந்திருக்காரா இல்லையா? ஏதாவது கிருபை. இப்ப என்ன என்ன மாதிரி பிரசங்கம் பண்றது கிருபை இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க தனியா உட்கார்ந்து ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கலாம். இன்னொன்னு பர்சனல் எவாஞ்சலிசம், தனியா இயேசுவை சொல்லுவதற்கு கிருபை தந்திருக்கலாம். ஐவனை மாதிரி பாடுறதுக்கு, மியூசிக் பிளே பண்றதுக்கு உங்களுக்கு கிருபை இல்லாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் வேற கிருபையை உங்களுக்கு தந்திருப்பார். நம்ம எல்லாருக்கும் தாலந்துகளையும் கிருபைகளையும் கர்த்தர் தந்திருக்கிறார். ஆனால் அதை நாம் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தலைன்னா ஆண்டவர் ஒரு நாளிலே கணக்கு கேட்பார். ஆண்டவர் சொன்னார், ஒருவனிடத்துல ஐந்து, ஒருவனிடத்துல ரெண்டு தாலந்து, ஒருவனிடத்தில் ஒரு தாலந்து. ஆனால் எஜமான் அந்த உக்கிரான கணக்கை கேட்க திரும்பி வருகிறார். ஐந்து தாலந்து பெற்றவன் என்ன செஞ்சான்? நான் இன்னும் அஞ்சு சம்பாரிச்சிட்டேன்னா எஜமானனுக்கு அவ்வளோ சந்தோஷம். ரெண்டு தாலந்து பெற்றவன் இன்னும் ரெண்டு சம்பாரிச்சிட்டான், ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரு தாலந்து வாங்கினான் பாருங்க, அவன் வந்து சொல்றான், ஆண்டவரே பத்திரமா புதைச்சு வச்சிருக்கிறேன். அவனை என்ன செஞ்சாங்க?
பரவாயில்லப்பா, கொடுத்ததாச்சும் வச்சிருக்கிறியே, நல்ல பையன்டானா சொன்னாரு. அவனை தூக்கி என்ன செய்ய, புறம்பான இருளில போட்டாங்க. அந்த மாதிரி தான் ஆண்டுடைய வருகையில நடக்கும். நீங்க அத்தனை பேரும் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற தாலந்தை வைத்து தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வேண்டும். இருக்கிறீங்களா இல்லையா? நான் சரியான நேரத்தில் முடிப்பேன். நான் நல்லா கவனிங்க. அப்போ நீங்க ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும். தேவனை அறியாதவர்களுக்கு இயேசுவை சொல்லி நீங்கள் அவர்களை ஆண்டவருக்குள் வழி நடத்தணும். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தாலந்துகளை வைத்து ஊழியத்திற்கு, தேவ ராஜ்யத்திற்கு நீங்க பிரயோஜனம் உள்ளவர்களா மாறணும். நீங்க என்ன தாலந்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு சில பொருளாதாரத்துல உயர்த்தி வச்சிருப்பாரு. ஒரு சிலருக்கு நம்ம உதவி செய்யும் பொழுது இயேசுவையும் அவர்களுக்கு கொடுக்க முடியும். மிஷினரிகள்லாம் நம்ம ஊர்ல வந்து நமக்கு உதவி செய்து நம்முடைய முற்பிதாக்களுக்கு நாம சாப்பாடு இல்லை, சட்டை இல்லை, எல்லாம் கொடுத்துதான் இயேசுவையும் கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்மளும் அப்படி செய்ய முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து தேவ ராஜ்யத்திற்கு பிரயோஜனமாக நீங்கள் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். கவனிங்க, இந்த இடத்துல இந்த கோடரி அப்படின்னா கிருபை, தாலந்துகள், ஆண்டவர் கொடுத்த கிருபைகள் எல்லாமே இலவசம்தான். ஆனால் அதை தவற விட்டு விட்டான். உடனே கத்துறான், ஐயோ எனக்கு அது திரும்ப வேணும். ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்திலே தாவீது ஜெபிக்கிறார், ஆண்டவரே ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப தாங்க. அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் ஏதாவது இழந்துட்டோம்னா அதை திரும்ப கேட்டு பெற்று கொள்ள வேண்டும். அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நம்மெல்லாம் எப்படி தெரியுமா, உலக பிரகாரமாக பொருளாதார ரீதியில ஏதாவது இழந்துச்சுன்னா, ஐயோ இவ்வளோ இழந்துருச்சே, இவ்வளோ நஷ்டமா போயிடுச்சே, அது திரும்ப கிடைக்கணும்னு உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுவோம். நாலு பேருக்கு ஃபோன் பண்ணி நீங்களும் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா காசு. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏதாவது இழப்பு வந்துச்சுன்னா நம்ம அதை கேட்கறதே இல்லை. ஜெப வாழ்க்கை தொலைச்சிட்டனே, எனக்கு திரும்ப வேணுமேன்னு யாராவது உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி இருக்கீங்க? யாருக்காவது ஜெப குறிப்பு கொடுத்துருக்கிறீங்க? சொல்லுங்க. நம்முடைய நிலைமை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஆவிக்குரிய இழப்புகளை முதல்ல சரி செய்யணும். அப்படி சரி செஞ்சீங்கன்னா உலக பிரகாரமான இழப்புகளையும் கர்த்தர் திரும்ப தருவார். இதுதான் ரகசியம். முதல்ல தேவ ராஜ்யத்தை தேடுங்க, அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட. முதல்ல இன்னைக்கு ஆவிக்குரிய இழப்பு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பிரசங்கம் பண்ண வேண்டியதில்லை. உங்க வாழ்க்கையில நீங்க ஸ்பிரிச்சுவலி எதை இழந்திருக்கிறீங்க? ஆண்டவரோடு உள்ள உறவை இழந்திருக்கலாம், ஜெப வாழ்க்கை இழந்திருக்கலாம், பரிசுத்த வாழ்க்கை இழந்திருக்கலாம், ஆண்டவருக்கு கொடுக்கிற எல்லா காரியத்தையும் நீங்க இழந்து இருந்திருக்கலாம். இன்னைக்கு அதெல்லாம் திரும்ப எனக்கு வேணும்னு கேட்டீங்கன்னா, தாவீதுடைய ஜெபம் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சது. ஆண்டவரே ரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாங்க ஆண்டவரே. அப்படி நாம் கேட்க கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. அப்படி கேட்ட பொழுது எலிசா வந்தாரு. என்னப்பா என்ன பண்ணாரு? இல்ல, என்ன கோடரி விழுந்துருச்சு. எங்க விழுந்துச்சு? தண்ணீர்ல. எந்த இடத்துல? உடனே ஆண்டவர் அந்த எலிசா என்ன செஞ்சார்? ஒரு கொப்பை சொல்லுங்க வெட்டி அந்த தண்ணிக்குள்ள போட்டார். இப்ப நல்லா கவனிங்க, நான் பிரசங்கத்தின் இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறேன். நம்ம ஆண்டுடைய பாடு மரணங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். லூக்காவிலே நம்ம சொன்ன பத்தொன்பது பத்திலே ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார் சொல்லுங்க? இழந்து போனதை யார் இழந்தது? யார் இழந்தது? எதை தேட வந்தார்? கவனிங்க, ஆண்டவரும் இழந்தார், மனிதனும் இழந்தான். சொல்லுங்க, ஆண்டவர் என்னையா இழந்தார்னா பிள்ளைகளை இழந்தார். ஆண்டவர் யாரை இழந்தார்? நான் நேத்து சொன்ன, மனிதனை உண்டாக்கும் பொழுதே ஆண்டவர் பிள்ளைகளாகத்தான் உண்டாக்கினார். ஆமென். பிள்ளைகளாக. ஆனால் அந்த பிள்ளைகள் பாவம் செய்த பொழுது தகப்பனிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டார்கள். ஏசாயா சொல்லுகிறது, உங்கள் பாவங்களே உங்கள் அக்கிரமங்களே அவருக்கும் உங்களுக்கும் நடுவே பிரிவினை உண்டாக்குகிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. பாவம் நம்மை தேவனிடத்திலிருந்து பிரிக்கிறது. அப்போ ஆண்டவரை, தேவ பிரசன்னத்தை மனுஷன் இழந்தான். ஆனா கர்த்தர் தன்னுடைய பிள்ளையே இழந்துட்டாரு. பிள்ளையே இழந்துட்டாரு. இப்ப மனிதன் எதை இழந்தான் பாருங்க, தேவ சாயலை இழந்தான். சொல்லுங்க எல்லாரும், தேவ, அடுத்தது தேவ பிரசன்னத்தை, தேவனோடு உள்ள உறவை, அப்பா பிள்ளை என்கிற உறவை இழந்தான். இப்படி சொல்லிட்டே போலாம். மனிதனும் இழந்தான், தேவனும் பிள்ளைகளை இழந்தார். இப்ப ஆண்டவர் பார்த்தாரு, இவனை மறுபடியும் என் பிள்ளை ஆக்குறதுக்கு தான் அவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக தன்னுடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இந்த இடத்துல இந்த அதிகாரத்திற்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்னு பாக்குறீங்களா? இந்த கொப்பு இருக்குல்ல, இந்த மரம், இந்த கொப்பு யார் தெரியுமா? அவர் தாங்க இயேசு கிறிஸ்து. இந்த மரக்கிளை, ஆண்டவர் இயேசுவை குறித்து ஏசாயா என்ன எழுதுகிறார்? ஒரு கிளை இல்ல, ஒரு வேர், ஒரு பச்சை மரம் என்றுதான் இயேசுவை கம்பேர் பண்ணி bible பேசுகிறது. அப்போ மனிதனும் இழந்த காரியங்களை திரும்ப பெற்றுக்கொள்ள, திரும்ப பிரசன்னத்திற்குள் வர, திரும்ப தேவனு பிள்ளை என்கிற உறவிற்குள் வர, ஆமென், ஆண்டவர் பிதாவிற்கு வேற வழியே தெரியல. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இந்த கொப்பை ஆண்டவர் வெட்டி இந்த பூமியிலே போட்டார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. சிலுவையில தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன்னா பிதா கொப்பை வெட்டி போட்டாரு. அவரு கீழே வந்து சிலுவையில அந்த கொப்பு விழுந்த உடனே ஏதேன் தோட்டத்திலே மனிதன் தொலைத்ததெல்லாம் சிலுவையிலே மிதந்து வர ஆரம்பித்தது. தேவனோடு உள்ள உறவு, தேவ பிரசன்னம் திரும்ப மேல வந்துச்சு. இன்னைக்கெல்லாம் நம்ம கண்ணை மூடி ஏசப்பானா அடுத்த நொடியே நாம் தேவனுடைய பிரசன்னத்தை நான் அனுபவிக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன தெரியுமாமா? உங்களுக்காக எனக்காக ஒரு கொப்பு வெட்டப்பட்டது. ஒரு கொப்பு. அதைத்தான் இந்த நாட்களிலே தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சிலுவை தியானங்கள் கூட்டம்னு டைம் பாஸ் பண்ணாதீங்க. ட்ரெடிஷ்னலாக அந்த கூட்டங்களை ஏதோ நாற்பது நாள் நீங்க மட்டன் சாப்பிடாம இருந்தா பரிசுத்தம் நினைச்சுக்காதீங்க. உங்க வாழ்க்கை மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏதோ மற்றவர்களை போல, மற்ற தேவனை அறியாதவர்களை போல நாற்பது நாள் நான் அதை தொட மாட்டேன் இதை தொட மாட்டேன்னு விரதம் இருக்கிறதல்ல. வாழ்க்கை மாற்றத்தை தான் கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, மோடு இருந்த உறவிலே விரிசல் வந்து விட்டது. நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணவே தெரியல, ஜெபம் பண்ண பிடிக்கல, போர் அடிக்குது, தனியா உட்கார்ந்து ஜெபம் பண்றதுக்கு அவங்களுக்கு எப்படி ஜெபம் பண்றதுன்னு தெரியல. ஆனா கிறிஸ்தவங்க தலைமுறை தலைமுறையா கிறிஸ்தவங்க, ஆண்டவருக்கும் உனக்கும் சரியான உறவு இல்லை. வேத வாசிப்பு படிச்சா தூக்கம் வருது, தலை வலிக்குது, bible எடுத்தா வாசிச்சா புரியலன்றோம். உனக்கும் ஆண்டவருக்கும் எந்த உறவும் இல்லாமல் நீ ஆண்டவரை விட்டு தூர போய்விட்டாய். இந்த உறவை புதுப்பிக்கத்தாயா இயேசு என்ற கொப்பு வெட்டப்பட்டது. உனக்காக எனக்காக ஆண்டவர் சிலுவையிலே தொங்கினார். ஆமென். அந்த ரத்தம் வீணாய் போகக்கூடாது, சிலுவை வீணாய் போகக்கூடாது. இந்த காலை ஆராதனையில ஆண்டவரே, இழந்து போனதை திரும்ப தரத்தான் நீர் வெட்டப்பட்டீங்கப்பா. இழந்து போன ஜெப வாழ்க்கைய, என்னுடைய வேத வாசிப்பு தியானத்தை, என் குடும்ப ஜெபத்தை, என் பிள்ளைகளை ஆண்டவர்கள் நடத்துகிற காரியத்தை எனக்கு திரும்ப தாங்கன்னு எத்தனை பேர் ஜெபம் பண்ண போறீங்க? எல்லாரும் கண்களை மூடலாமா? எல்லாரும் கண்ணை மூடுங்க. ஏற்கனவே ஊழியக்காரர் சொன்ன மாதிரி இந்த ச- இந்த ஆராதனை முடிஞ்சோன்னா வாலிபர்களுக்கான ஒரு கூட்டம். அதனால I want encourage you, youth எல்லாம் நீங்க வாங்க. ஐ மீன், இந்த மாதிரி ஒரு நீண்ட பிரசங்கெல்லாம் பண்ண மாட்டேன். சும்மா நம்ம ஒரு பாட்டு பாடி கொஞ்ச நேரம் நான் உங்களோட பேச போறேன். நிச்சயமா உங்களுக்கு போர் அடிக்காது. நீங்க சீக்கிரம் வாங்க. இந்த சர்வீஸ் முடிஞ்சோன்னா நீங்க கேதறாங்க. யாரும் ஒருத்தர் கூட நீங்க போயிடக்கூடாது. பேரண்ட்ஸ் உங்க பிள்ளைங்களை விட்டுட்டு போங்க. நான் சர்ச்சில் ப்ரீச் பண்ற மாதிரி வாலிபர்களுக்கு நான் பேச மாட்டேன். நான் ப்ராக்டிக்கலாக நான் அவங்களோட கூட பேச விரும்புகிறேன். ஏன்னா நம்முடைய பிள்ளைகள் எழும்பணும். அதுக்கு முன்னால் எல்லாரும் கண்ணை மூடி, ஆண்டவரே, நான் ஆதியில திரும்பி பாருங்கம்மா, ஐயா உங்க அம்மா அப்பா உங்களை வளர்த்த விதத்தை திரும்பி பாருங்க. அந்த நாட்கள்ல உங்க வீட்டுல கடவுளுக்கு பயப்படுற பயம் எப்படி இருந்துச்சு? குடும்ப ஜெபம், ஆமீன், அதெல்லாம் கொஞ்சம் திரும்பி பாருங்க. சின்ன வயசுல இப்ப நீங்க வளர வளர ஏன் ஆண்டவர் விட்டு விலகிட்டீங்க? ஏன் உங்க தனி ஜெபம் இல்லை, தனி வேத வாசிப்பு இல்லை? ஒரு கிறிஸ்தவனா நீங்க வாழ முடியலையே, ஏன் ஆவிக்குரிய வறட்சியான நிலை உங்களுக்கு இருக்கிறது? நீங்களே யோசித்து பாருங்க. உங்களை யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, மகனே மகளே, உனக்காக நான் வெட்டப்பட்டேன் தெரியுமா? நீ தொலைச்ச கோடாரிய நான் உனக்கு திரும்ப தர்றதுக்கு. முதல் மனிதனாகிய ஆதாம் ஏதேனிலே தொலைத்த தேவ உறவு, தேவ பிரசன்னம், தேவனுடைய சாயல், இதெல்லாத்தையும் நான் திரும்ப தூக்கிட்டு வர்றதாயா நான் வெட்டப்பட்டேனா? உனக்காகத்தான் நான் அடிக்கப்பட்டேன், உனக்காகத்தான் ரத்தம் சிந்தினேன், ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை தான் நான் சிலுவையில நிறைவேற்றினேன். என்கிட்ட திரும்பி வரமாட்டியா? திரும்பி வா. இந்த லெந்து நாட்கள்லயாவது நீ என்கிட்ட திரும்பி வந்துரு, திரும்பி வா, நான் சீக்கிரமா வரப்போறேன். பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன்னு சொன்னீங்களப்பா. எங்களை ஆயத்தப்படுத்துங்கப்பா. இன்னைக்கு எங்களோட எல்லாத்தோடையும் பேசி இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க இன்னையிலிருந்து எங்க வாழ்க்கையில முயற்சி எடுக்கணும். இவங்க செஞ்ச மாதிரி முயற்சி எடுத்து நாங்கள் ஜெபம் பண்ணணும். எங்க பர்சனல் லைஃப்ல ஒரு டிசிப்ளின்குள்ள வரணும். கிறிஸ்தவ வாழ்க்கை அந்த ஒழுக்க நெறிகளை நாங்கள் கை கொள்ளணும். நாங்க பெயரளவில் கிறிஸ்தவர்களாக இல்லாமல் உண்மையாகவே கிறிஸ்துவோடு நல்ல உறவை நாங்கள் வைத்திருக்கிறவர்களாக எங்களை மாற்றும். உம்முடைய வல்ல கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இன்னைக்கு ஆராதனைக்கு வந்த செய்தி கேட்ட, வசனத்தை கேட்டு ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி.